வணக்கம். இன்னைக்கு ஒரு குட்டி கதை சொல்ல வந்திருக்கிறேங்க. அக்கௌண்டன்ட் ஒருத்தர் இருந்தாருங்களா. அவர் வீட்டுல எலி தொந்தரவு ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சாம். அவரோட வேலை பார்க்குற நண்பர்கிட்ட அடுத்த நாள் போய் அவர் ரொம்ப வருத்தப்பட்டாராம். என் வீட்டுல எலி தொந்தரவு ஜாஸ்தி ஆயிடுச்சு, எல்லாத்தையும் கடிச்சிடுது, எல்லாத்தையும் நாசமாக்கிடுது, எந்த பொருளுமே வைக்க முடியல, உடைச்சிடுது, இரவு நேரங்கள்ல ரொம்ப பயமா இருக்கு, எதை போட்டு உடைக்கும்னு தெரியல அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு சொன்னாருங்களாம். இதை கேட்ட அந்த நண்பர் அக்கௌண்டன்ட்டை பார்த்து உங்ககிட்ட எலி பொறி இருக்கா அப்படின்னு கேட்டாருங்களாம். அதுக்கு அக்கௌண்டன்ட் சொன்னாருங்களா, இருக்கே அப்படின்னு சொன்னாருங்களாம். அந்த எலி பொறியில ஒரு சின்ன கருவாட்டு துண்டை நீ மாட்டி வச்சின்னா அந்த எலி வந்து அதுல சிக்கிடும் அப்படின்னு சொன்னாருங்களாம். அதுக்கு அந்த அக்கௌண்டன்ட் சொன்னாருங்களாம், ஐயோ நாங்க சைவம், அந்த கருவாட்டு துண்டெல்லாம் நாங்க சாப்பிட மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்களாம். அப்படியா, சரி பரவாயில்ல, அந்த எலி பொறியில ஒரு தேங்காய் துண்டை மாட்டு அப்படின்னு சொன்னாருங்களாம். ஐயோ தேங்காவா, தேங்காய் கொலஸ்ட்ரால் ஆச்சே, நாங்க செய்யறதே விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னாருங்களாம். நண்பர் அக்கௌண்டன்ட்டை பார்த்து அந்த எலி பொறியில ஒரு மசால் வடையை மாட்டு அப்படின்னு சொன்னாருங்களாம். அதுக்கு அக்கௌண்டன்ட் என்ன சொன்னார்னா, ஐயோ மசால் வடைலாம் செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டாருங்களாம். உடனே கடைசியா எல்லாத்தையும் விடுப்பா, எலி பொறியில ஒரு சின்ன ரொட்டி துண்டை மாட்டுப்பா அப்படின்னு சொன்னாருங்களாம். அது சொல்லி முடிக்கிறதுக்குள்ளார, ஐயோ ரொட்டியா, அது மைதாவாச்சே, உடம்புக்கு கேடு, அதெல்லாம் எங்க வீட்டுல கிடையாதுன்னு இவர் புலம்ப ஆரம்பிச்சிட்டாருங்களாம். இந்த அக்கௌண்டன்ட் சொன்னதை கேட்டு அந்த நண்பர் ரொம்ப டென்ஷன் ஆகி சொன்னாராம், உங்க வீட்டுல கருவாட்டு துண்டு கிடையாது, ரொட்டி துண்டு கிடையாது, மசால் வடை துண்டு கிடையாது, தேங்காய் துண்டும் கிடையாது, எதுவுமே இல்லாத வீட்டுல இந்த பாழா போன எலி மட்டும் என்னதான் சாப்பிடுதுன்னு புரியல அப்படின்னு சொன்னாருங்களாம். என்னங்க இந்த கதையை கேட்டு நீங்க சிரிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த குட்டி கதையில உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.